இன்றைய மன்னா சங்கீதம் 94:22 வசனம். சங்கீதம் 94:22. கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார். கடந்த ஒரு சில தினங்களாக சங்கீதம் 94 தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்கு திரும்ப சொல்லப்படுகிறது, கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பி இருக்கிற கன்மலையுமாய் இருக்கிறார். நம்மளை தாங்குகிற தேவன், நம்மளை ஆறுதல் படுத்துகிற தேவன், அது மாத்திரம் அல்ல, நமக்கு கன்மலையாயிருக்கிற தேவன். நான் நம்பி இருக்கிற கன்மலை என்று இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்முடைய கன்மலை, கன்மலையின் மேல் நம்முடைய காலடிகளை ஊன்ற கட்டுகிறவர். நாம் நம்பியிருக்கிற கன்மலை அநேக இடங்களில சங்கீதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வந்தடையத்தக்க கன்மலை. எப்பொழுது வேணுமானாலும் இந்த கன்மலையாகிய இயேசுவிடத்தில் நம்ம ஓடி செல்லலாம். எப்பொழுதுனாலும் இந்த கன்மலையாகிய இயேசுவிடத்தில் பேசலாம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்க, கன்மலையை பார்த்து பேசு, அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை உனக்கு கொடுக்கும். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். இந்த கன்மலையிலிருந்து அநேக ஆசீர்வாதங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் 1 கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கு, இந்த கன்மலை கிறிஸ்துவே. இன்னைக்கு நமக்கு நாம் நம்பியிருக்கிற கன்மலையாக கிறிஸ்து இயேசு நமக்காக இருக்கிறார். ஆகவே அவர் உங்களை தள்ளாட விட மாட்டார், உங்களை அசைக்க விட மாட்டார். கன்மலையின் தேனினால் உங்களை திருப்தியாக்குவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவர், இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை நிறைந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதி உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாளிலே கூட அன்றே அவங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அற்புதங்களையும் செய்வீராக. ஆசீர்வதி, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு கன்மலை. ஆமென்.